வெற்றி வேலை தந்தவள். ஓம் சக்தி. மங்கள சுந்தரி மதிமுகநாயகி மாண்பினை தருபவளே, பொங்கிடும் அருளால் புன்னகை சிரிப்பால் புதுமைகள் செய்பவளே, எங்குலம் தழைக்க இன்னருள் தருவாய் எங்கும் நிறைந்தவளே, சங்கொலி செய்து தரணியை காப்பாய் சங்கரன் நாயகியே, திருவடி தொழுவேன் கரிசினை களைவாய் தேவியே கலைமகளே, அருள் வடிவாகி மரமதை அழிப்பாய் ஆதி சிவன் மகளே, கருவடிவாகி உயிராய் வளர்வாய் காளியே மாமகளே, பெருவடிவான பேருலகெல்லாம் பேணிடும் மலைமகளே, தாயே சங்கரி கருணை புரிவாய் தாமரை உறைபவளே, சேயே தொழுவேன் செய்வினை களைவாய் செவ்விய திருமகளே, பேயாய் அலையும் மனத்துள் உறைந்து பிணிகள் களைபவளே, நாயேன் செய்த பிழை பொறுப்பாயே நாயகி மலைமகளே, வேலனை ஈன்று உலகுக்கு புறந்தாய் விண்ணவர் கோமகளே, மேலவர் துயரை போக்கிட வெற்றி வேலினை தந்தவளே, காலனை வெல்கும் திறமென கருள்வாய் கயிலையில் வாழ்பவளே, மாலவன் கரத்தை பற்றியே நிற்கும் மங்கள திருமகளே, ஐங்கரன் மேனியில் பாதியாய் நின்று அகிலத்தை காப்பவளே, சங்கரன் சிரத்தில் புனலாய் அமர்ந்து தரணியை காப்பவளே, தங்கிடுமிடமே பொங்கிடும் திருவே தாய் போல் காப்பவளே, எங்கினும் நீயே யாதுமே நீயே ஏக பரம்பொருளே, காலனை வெல்கும் திறமென கருள்வாய் கயிலையில் வாழ்பவளே, மேலவர் துயரை போக்கிட வெற்றி வேலினை தந்தவளே, எங்கினும் நீயே யாதுமே நீயே ஏக பரம்பொருளே, எங்கினும் நீயே யாதுமே நீயே ஏக பரம்பொருளே. ஓம் சக்தி.